எலியா குரு, எலிசா சிஷியன். குரு சிஷியனுக்கு இடையான கடைசி நேரத்தினுடைய அந்த வா நீ என்னை கண்டால், எடுத்துக்கொள்ளப்படும் போது கண்டால் உனக்கு என்ன வேண்டும், உனக்கு ப உனக்கு என்ன வேண்டும், நான் போகிறேன், என்ன வேண்டும்? உம்மிடத்தில் இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியின் வரங்கள் ரெட்டிப்பான வரம் வேண்டும். எலிசா கேட்டது சரியான முறையிலே கேட்டான். பணத்தையோ பொருளையோ நிலத்தையோ வீட்டையோ கேட்கவில்லை, பொன் பொருளை கேட்கவில்லை. ஆவியின் வரம் உம்மிடத்தில் செயல்பட்டதே, ஏழு அற்புதம் செய்தீரே, அந்த அந்த அற்புதத்தின் அந்த வல்லமை, மழை பெய்ய பண்ணீர், மழையை நிற்க செய்தீர், மரித்தவரை உயிரோடு எழுப்பினீர், ராஜாக்களுக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தீர். அதனுடைய ரெட்டிப்பான வரம், உம்மிடத்தில் இருக்கிற அந்த தைரியம் எனக்கு ரெட்டிப்பான, உம்மிடத்தில் இருக்கிற விசுவாசம் ரெட்டிப்பான வல்லமை ரெட்டிப்பான முறையில் வேண்டும். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ஒன்பதிலே கேட்கிறார். எலியா சொல்லுகிறார், நான் எடுத்துக்கொள்ளும் போது நீ என்னை பார்த்தால் கட்டாயம் கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, என்ன கிடைத்தது? அவன் போத்திருந்த அந்த போர்வை தான் கிடைத்தது, அந்த சதர் தான் கிடைத்தது. அதை வைத்து எலியாவின் தேங்கே தேவன் எங்கே என்று சொல்லி அந்த நதியினுடைய தண்ணீரை அடித்தான். அது ரெண்டாய் பிளந்தது. அங்கிருந்து அற்புதம் ஆரம்பித்தது. எலியா ஏழு அற்புதம் செய்தான், எலிசா பதினாலு அற்புதம் செய்தான். எனக்கு அருமையானவர்களே, சகரியா ஒன்பது பனிரெண்டு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்பிக்கை உள்ள சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இந்த ரெண்டு வசனங்களையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ஒன்பது, சகரியா ஒன்பது பனிரெண்டு. ரெட்டிப்பான வரம், ரெட்டிப்பான வல்லமை. இன்று நமக்கு ரெட்டிப்பான வல்லமை தேவ தேவன் ரெட்டிப்பான மடங்கு தருகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாஞ்சையை பொறுத்து, உங்கள் விருப்பத்தை பொறுத்து, நீங்கள் ஆண்டவர் மீது உள்ள அந்த தாகத்தை பொறுத்து, ஆண்டவரை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தை பொறுத்து, தேவனை அறிகிற அறிவுதான் முக்கியம். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளருங்கள். பத்ரஸ் என்ன சொல்லுகிறார்? அவருடைய அறிவிலே வளருங்கள். தேவனை அறிகிற அறிவு, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்கள், ஆகினாலே ரெட்டிப்பான வரத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக நீங்கள் வாஞ்சிக்க வேண்டும். எலிசாவை போல உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்க வேண்டும். கடைசியில என்ன நடந்தது? எலிசா பெற்றுக்கொண்டான், ரெட்டிப்பான வரத்தை, ஆவியின் வரத்தை பெற்றுக்கொண்டான். இன்று நமக்கும் அப்படிப்பட்டதான ஒரு தருணத்தை ஆண்டவர் தருகிறார். ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியான வரத்தை தருவார். God bless you.